Friends, welcome back to Karthigai T V. நம்ம இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன செய்ய போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம கருப்பு கவுளி அரிசியில் புட்டு செய்ய போகிறோம். பாருங்கள், இது நல்லா ஃபைவ்லேருந்து சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறணும். நல்லா நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை நம்ம கழுவிட்டு ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. வாங்க செய்முறை பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கழுவி நம்ம டவலில் நல்லா உலர்த்தி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் மாவு புட்டு மா புட்டுக்கு ஏற்ற மாதிரி மாவு அரைச்சிட்டு வந்துடணும். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ நம்ம கருப்பு கவுளி அரிசியை மிக்சி மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சின்னு வந்துட்டோம். இப்போ நம்ம இதை இட்லி பானையில் வச்சு நம்ம ஆவி விட்டு எடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இட்லி பானையில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு தட்டு போட்டு இப்போ நம்ம இந்த துணியை இப்படி போட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கேன் போட்டு நல்லா ஒரு ஆவி வச்சு எடுக்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போட்டாச்சு. இப்போ நம்ம இதை இப்படி போட்டு துணி போட்டு மூடிட்டு மூடிட்டு இப்போ ஆவி வச்சு ஒரே ஒரு ஆவி வச்சு எடுத்து ஃபஸ்ட்டு கொட்டிட்டு அப்புறம் உப்பு தண்ணியை தெளித்து மறுபடியும் இன்னொரு ஆவி வைக்க போகிறோம். இது ஆவி வந்தோடனே காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆவி வந்துச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக ஆவி வந்துச்சு, வெந்துச்சு நல்லா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த துணியை அப்படியே எடுத்து பாருங்கள், சூப்பராக வெந்திருக்குது. இப்போ நம்ம இதில் உப்பு தண்ணி தெளித்து காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் உப்பு தண்ணி தெளிக்க போகிறோம். கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணியை நல்லா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை நல்லா கரைச்சிட்டு இதில் நம்ம தெளித்து கலக்க போகிறோம். காட்டுறேன் அப்புறமா தெளிச்சுட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இதை மறுபடியும் அந்த துணியில் போட்டு மறுபடியும் ஒரு வேக்காடு வச்சு எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆவி வந்துச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து கொட்டிட்டு தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் போட்டு ரெடி பண்ணிட்டா புட்டு ரெடி ஆகிடும். இருங்க, எடுத்து போட்டுட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு சர்க்கரை போட்டாச்சு. இப்போ இதில் தேங்காய் பூ போட்டு தூள் போட்டுடணும். பண்ணிட்டா கருப்பு கவுளி அரி புட்டு ரெடி ஆகிடும். நான் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன், மிக்ஸ் பண்ணிவிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கருப்பு கவுளி அரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். Thank you.